Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு நாலு சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு இடத்துல வெள்ளமடம். வெள்ளமடத்தில் உங்களுக்கு கரெக்டாக சொல்ல போயிடுச்சுன்னா மணியா நகர்ம்பாங்க. அதாவது ரோட்டில் இருக்குது மணியா நகர் ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டுக்கு நேரம் ஏத்தாப்புல ஏத்தாப்புல உள்ள ரோட்டில் தான் இந்த மனை அமைஞ்சிருக்குது. மொத்தம் நாலு சென்ட். நாலு சென்டுனால உங்களுக்கு பாருங்கள், இந்த மனை தான். அந்த சைட்லேயும் வீடு, இந்த சைட்லேயும் வீடு. இந்த இடப்பட்ட இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இடப்பட்ட மனை தான், நாலு சென்ட் மனை தான் இப்போ நீங்கள் சேலுக்கு வந்திருக்குது. உங்களுக்கு மனை அப்படின்னா வடக்கு பார்த்த மனை தான், பஞ்சாயத்து அப்ரூவல்னு சொல்லுவாங்க. அந்த மனையில் தான் வந்திருக்குது. ஒரு சென்ட் அஞ்சரை லட்சம். ஒரு சென்ட் அஞ்சரை லட்சம்னா தருவாங்க. பாருங்கள், சுற்றி வேகமாக ஸ்பீடாக வீடுகள்லாம் எழும்பி வந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல தான் வந்திருக்குது. இன்னைக்குடைய ரேட்டு தான் அஞ்சரை. நீ காலப்போக்கில் ரேட்டுகள் அதிகமாகும். ஸோ உங்களுக்கு வெள்ளமடம் பக்கத்தில் உங்களுக்கு வீடு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனை வேணும்னா, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவைன்னாலும் இந்த மனையை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இந்த மனை அஞ்சரை லட்சம் அப்படின்னாச்சுன்னா தருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடுகள் நிலங்கள் தேடுபவர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக அமையும். Okay friends, thank you.